ஆன்மீகத்துடன் நட்பு யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வர இருக்கிறோம். ஆன்மீகத்துடன் நட்பு யூடியூப் சேனலின் புதிய உதயமாக உருவாகியுள்ள Meena Vaishnavi Devi Tours ன் மூன்றாம் ஆன்மீக யாத்திரை வருகின்ற எட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு திருச்சி ரயில் நிலையத்திலேருந்து காலை ஆறு மணிக்கு வந்து தொடங்கும். இந்த யாத்திரையில் வந்து நம்ம என்னென்ன ஆலயங்கள்லாம் தரிசனம் பண்ணுறோம் அப்படிங்கிற அந்த பயண திட்டத்தை வந்து இந்த காணொலியில் வந்து பார்க்கலாம். இந்த யாத்திரையில் வந்து கலந்து கொள்றதுக்கான கட்டணம் வந்து ரூபாய் ரெண்டாயிரம். ஆலயங்களுக்கு சென்று தரிசனம் செய்கிறதுக்கான வேன் வசதி, காலை உணவு மற்றும் மதிய உணவு, குடிப்பதற்கு வந்து மினரல் வாட்டர், மாலையில் வந்து காப்பி அல்லது தேநீர் வழங்கும் செலவு ஆகியவை வந்து இந்த கட்டணத்தில் வந்து அடங்கும். இப்போ வந்து இந்த ஆலயங்களை வந்து நம்ம எவ்வாறு வந்து தரிசனம் செய்ய இருக்கின்றோம், என்னென்ன ஆலயங்களை வந்து தரிசனம் செய்ய இருக்கின்றோம், நமது பயண திட்டம் என்ன அப்படிங்கிறதெல்லாம் இப்போ வந்து இந்த காணொலியில் பார்க்கலாம். காலையில் ஆறு மணிக்கு திருச்சி ரயில் நிலையத்திலிருந்து நமது யாத்திரையை வந்து தொடங்கி நேராக எண்கண் சென்று அங்கே அருள் பாலிக்கக்கூடிய முருகப்பெருமான் ஆலயத்தை வந்து தரிசனம் செய்ய இருக்கின்றோம். சுவாமி மலையில் வந்து எப்படி முருகப்பெருமான் வந்து சிவபெருமானுக்கு வந்து பிரணவ மந்திரத்தை வந்து உபதேசம் செய்தாரோ அதே மாதிரி பிரம்மாவிற்கு வந்து பிரணவ மந்திரத்தை முருகப்பெருமான் வந்து உபதேசம் செய்த தலமாக எண்கண் தலம் வந்து காணப்படுது. இழந்த பதவி மீண்டும் கிடைக்க வழிபாடு செய்யக்கூடிய தலமாக இந்த ஆலயம் வந்து காணப்படுது. எண்கண் முருகப்பெருமாள் ஆலயத்தை தரிசனம் செய்த பிறகு அருகிலேயே இருக்கக்கூடிய எண்கண் ஆதி நாராயண பெருமாள் ஆலயத்துக்கு வந்து அங்கே அருள் பாலிக்கக்கூடிய ஆதி நாராயண பெருமாள் வந்து தரிசனம் பண்ணுறோம். இந்த தலம் வந்து பார்த்தோம் அப்படின்னா நித்திய கருட சேவை தலம் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுது. மூலவர் பார்த்தோம் அப்படின்னா கருட வாகனத்திலேயே வந்து பெருமாள் வந்து அமர்ந்த கோலத்தில் காணப்படுறது ஒரு தனி சிறப்பு. இருபத்தி ஏழு நட்சத்திரங்களில் மிருகசிரிச நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் வந்து வழிபாடு செய்ய வேண்டிய மிருகசிரிச நட்சத்திர தலமாக இந்த ஆலயம் வந்து காணப்படுது. இந்த இரண்டு ஆலயங்களையும் தரிசனம் செய்த பிறகு என் கண்ணிலே வந்து நமக்கு வந்து காலை உணவு வந்து எடுத்துக்கிறோம். காலை உணவு எண்கண் தலத்தில் எடுத்துக்கொண்ட பிறகு அங்கிருந்து திருத்தலையாலங்காடு சென்று அங்கே அருள் பாலிக்கக்கூடிய நர்த்தனபுரீஸ்வரர் ஆலயத்தை தரிசனம் பண்ண போகிறோம். தை அமாவாசை தினத்தில் அப்பருக்கு வந்து கைலாய காட்சி தந்த தலமாக இந்த ஆலயம் வந்து காணப்படுது. மேலும் தாருகாவனத்தில் இருக்கக்கூடிய முனிவர்கள் சிவபெருமான் மீது முயலகன் அசுரனை ஏவும் பொழுது அந்த முயலகனை அடக்கி முயலகன் மீது சிவபெருமான் வந்து முதன் முதலாக நடனமாடிய தலமாக இந்த ஆலயம் வந்து காணப்படுது. மேலும் இந்த தலத்தில் வந்து இருக்கக்கூடிய சனீஸ்வர பகவான் வந்து வில்லேந்தி காணப்படுவார். அம்பாள் சன்னதிக்கு அருகிலேயே வந்து சனீஸ்வர பகவான் காணப்படுறது ஒரு தனி சிறப்பு. திருநள்ளாறு தலத்துக்கு இணையான சனீஸ்வர பகவானாக இவர் வந்து காணப்படுறாரு. வெண்குஷ்ட நோய் மற்றும் தோல் நோய் நீங்க இந்த ஆலயத்துக்கு அருகில் இருக்கக்கூடிய சங்கு தீர்த்தத்தில் வந்து நீராடி தொடர்ந்து நாற்பத்தி எட்டு நாட்கள் இந்த ஆலயத்தில் வந்து தீபம் ஏற்றி வழிபாடு செய்யும் பொழுது வெண்குஷ்ட நோய் மற்றும் தோல் நோயெல்லாம் நீங்கும் அப்படின்னு சொல்லப்படுது. திருத்தலையாலங்காடு தலத்தை தரிசனம் செய்த பிறகு திருக்கண்ணமங்கை சென்று அங்கே அருள் பாலிக்கக்கூடிய பக்தவச்சல பெருமாள் ஆலயத்தை வந்து தரிசனம் பண்ண இருக்கின்றோம். இந்த ஆலயத்துக்கு வெளியில் இருக்கக்கூடிய அந்த தீர்த்த குளத்தை வந்து நம் கண்களாலே பார்த்தாலே முக்தி அப்படின்னு சொல்லப்படுது. மேலே வந்து தேவர்கள் வந்து தேனி ரூபத்தில் இன்றைக்கி வந்து இந்த ஆலயத்திலேயே தங்கியிருந்து தாயார் பெருமாளோட திருமணத்தை வந்து தரிசனம் செய்கிறதா ஐதீகம். ஆறு மாதம் பார்த்தோம் அப்படின்னா ஒரு ஜன்னல்லையும், ஆறு மாதம் பார்த்தோம் அப்படின்னா இன்னொரு ஜன்னல்லையும் வந்து அந்த தேனீக்கள் வந்து வசிக்கும். தேனீக்களுக்கு வந்து பட்டாச்சாரியார் வந்து தீபாராதனை காட்டும் பொழுது கூட அந்த தேனீக்கள் வந்து யாரையும் வந்து துன்புறுத்துறதில்லை அப்படிங்கிறது இந்த ஆலயத்தில் வந்து ஒரு தனி சிறப்பு. திருக்கண்ணமங்கை தலத்தை தரிசனம் செய்த பிறகு கரவீரம் வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய கரவீரநாதர் ஆலயத்தை வந்து தரிசனம் பண்ண வரோம். இந்த தலத்தில் வந்து பார்த்தோம் அப்படின்னா கௌதம முனிவரோட ஜீவசமாதி வந்து அரளி செடி வடிவத்தில் வந்து காணப்படுது. அமாவாசை தினத்தில் வந்து இந்த அரளி செடிக்கு வந்து நீர் ஊற்றி வழிபாடு செய்யும் பொழுது அடுத்த மாதம் வரக்கூடிய அமாவாசைக்குள்ளாரே வந்து திருமண தடை நீங்கி அவங்களுக்கு கண்டிப்பாக திருமணம் நிச்சயமாகும் அப்படின்னு சொல்லி இந்த ஆலயத்தில் வந்து நம்பிக்கையாக காணப்படுது. திருமண தடையை நீக்கக்கூடிய சக்தி வாய்ந்த தலமாக இந்த ஆலயம் வந்து காணப்படுது. சாமி அம்பாள் இருவரும் வந்து திருமண கோலத்தோடு இந்த தலத்தில் வந்து அருள் பாலிக்கிறாங்க. திருமண தடை நீங்க வழிபாடு செய்ய வேண்டிய சக்தி வாய்ந்த தலமாக கரவீரத்தில் இருக்கக்கூடிய இந்த கரவீரநாதர் ஆலயம் வந்து காணப்படுது. மேலும் சிவபெருமான் மற்றும் பார்வதிக்கு வந்து திருமணம் நடைபெற்ற தலமாகவும் இந்த ஆலயம் வந்து காணப்படுது. கரவீரம் கரவீரநாதர் ஆலயத்தை தரிசனம் செய்த பிறகு மணக்கால் வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய வைகுண்ட நாராயண பெருமாள் ஆலயத்தை வந்து தரிசனம் பண்ணுறோம். தினமும் காலை பிரம்ம முகூர்த்த வேலையில் பார்த்தோம் அப்படின்னா சுக்கிரனோட ஒளிக்கதிர்கள் வந்து இந்த பெருமாள் மேலே வந்து விழுறதா வந்து ஐதீகம். அதனால தான் வந்து இந்த தலம் வந்து சுக்கிர தோஷ நிவர்த்தி தலம் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுது. திருமண தடை நீங்கவும் குழந்தை பாக்கியம் கிடைக்கவும் இந்த ஆலயத்தோட பிரகாரங்களை வந்து இருபத்தி ஐந்து முறை வந்து வலம் வந்து வழிபாடு செய்யணும். மேலும் இந்த தலத்தில் இருக்கக்கூடிய குபேரரை வழிபாடு செய்யும் பொழுது சகல விதமான ஐஸ்வர்யங்களும் நமக்கு வந்து சித்திக்கும். பெருமாளுக்கே வந்து நிதியுதவி செய்த கோலத்தில் இந்த தலத்தில் வந்து குபேரன் வந்து அருள் பாலிக்கிறது ஒரு தனி சிறப்பு. இந்த தலம் வந்து பூலோக வைகுண்டம் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுது. பூலோக வைகுண்டம் மணக்கால் வைகுண்ட நாராயண பெருமாள் ஆலயத்தை தரிசனம் செய்த பிறகு இந்த ஆலயத்துக்கு அருகில் இருக்கக்கூடிய பூலோக கைலாயம் என்று அழைக்கக்கூடிய பெருவேலூர் தலத்துக்கு சென்று அங்கே அருள் பாலிக்கக்கூடிய அபிமுக்தீஸ்வரர் வந்து தரிசனம் பண்ணுறோம். கைலாய மலையில் இருக்கக்கூடிய மலையிலேருந்து ஒரு சிறு துளி உளுந்த அந்த துகள் தான் வந்து இந்த ஆலயத்தில் வந்து மூலவர் சிவலிங்கமாக இருக்கிறதா வந்து சொல்லப்படுது. அதனால தான் இந்த தலம் வந்து பூலோக கைலாயம் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுது. அதே மாதிரி அம்பாள் வந்து அமர்ந்த கோலத்தில் இந்த தலத்தில் காணப்படுறது ஒரு தனி சிறப்பு. காஞ்சிபுரம் காமாட்சியம்மன், அதே மாதிரி பார்த்தோம் அப்படின்னா திருவாரூர் கமலாம்பிகை அன்னை, திருமேச்சூர் லலிதாம்பிகை அன்னை, அதற்கப்புறமேட்டு பார்த்தோம் அப்படின்னா இந்த தலத்தில் மட்டும்தான் அம்பாள் வந்து அமர்ந்த கோலத்தில் காணப்படுவாங்க. ஏனைய சிவாலயங்கள்லாம் பார்த்தோம் அப்படின்னா அம்பாள் வந்து நின்ற கோலத்தில் வந்து காணப்படுவாங்க. லலிதா திரிசடை வந்து தோன்றிய தலமாக இந்த ஆலயம் வந்து காணப்படுது. பேச்சு திறன் வந்து குறைவாக இருக்கக்கூடியவங்களும் வழக்கறிஞர்களும் ஆசிரியர்களும் பேச்சில் வந்து சிறந்து விளங்குறதுக்காக இந்த தலத்தில் இருக்கக்கூடிய சரஸ்வதீஸ்வரர் வந்து தேன் அபிஷேகம் செய்து அபிஷேகம் செய்யப்பட்ட அந்த தேனை வந்து பருகி வரும் பொழுது வழக்கறிஞர்கள் வந்து நல்லா பேசக்கூடிய ஆற்றல் வந்து கிடைக்கும். ஆசிரியர்கள் வந்து நல்லா பேசக்கூடிய ஆற்றல் கிடைக்கும். பேச்சு குறைபாடு உள்ள குழந்தைகளும் இந்த வழிபாடு வந்து செய்யலாம். பூலோக கைலாயம் பெருவேலூர் அபிமுக்தீஸ்வரர் ஆலயத்தை வந்து முருகபெருமான் வந்து தரிசனம் பண்ணியிருக்காரு. முருகபெருமான் தனது வேலால் உருவாக்கப்பட்ட அந்த சரவண பொய்கை தீர்த்தம் இந்த ஆலயத்துக்கு பின்புறம் வந்து காணப்படுது. அந்த தீர்த்தத்தையும் வந்து நம்ம வந்து சென்று தரிசனம் செய்வோம். பூலோக கைலாயம் பெருவேலூர் அபிமுக்தீஸ்வரர் தலத்தை தரிசனம் செய்த பிறகு சிவபெருமான் பார்வதி திருமணத்துக்கு வந்து பந்தக்கால் நட்ட தலமான மணக்கால் வந்து அங்கே அருள் பாலிக்கக்கூடிய அகத்தீஸ்வரர் ஆலயத்தை வந்து தரிசனம் பண்ண இருக்கின்றோம். திருமண தடையை நீக்கக்கூடிய தலமாக இந்த ஆலயம் வந்து காணப்படுது. கரவீரத்தில் வந்து சிவன் பார்வதி கல்யாணம் நடக்குது.
அதற்கு முன்னாடி அந்த கல்யாணத்துக்கு வந்து பந்தக்கால் நட்ட தலமாக இந்த ஆலயம் வந்து காணப்படுது. இந்த தலத்துக்கு வந்து நம்ம வழிபாடு செய்துட்டு போகும் பொழுது நம்ம வீட்டில் வந்து சீக்கிரமாக கல்யாணத்துக்கு வந்து பந்தக்கால் நடக்கூடிய அந்த நிலை வரும் அப்படின்னு சொல்லி நம்பிக்கையாக வந்து காணப்படுது. மணக்காலில் இருக்கக்கூடிய அகத்தீஸ்வர ஆலயத்தை தரிசனம் செய்த பிறகு ராப்பட்டீஸ்வரம் சென்று அங்கே அருள் பாலிக்கக்கூடிய சேஷபுரீஸ்வர ஆலயத்தை வந்து தரிசனம் பண்ணுறோம். பொதுவாக சிவாலயத்துக்கு சென்றோம் அப்படின்னா சிவபெருமானுக்கு எதிரில் இருக்கக்கூடிய நந்தி வந்து சிவபெருமானை வந்து பார்த்த கோலத்தில் இருக்கும். ஒரு சில ஆலயங்களில் பார்த்தோம் அப்படின்னா சிவபெருமானுக்கு பின்புறம் வந்து திரும்பிய கோலத்தில் நந்தி பகவான் வந்து காணப்படுவார். ஆனால் இந்த தலத்தில் பார்த்தோம் அப்படின்னா சிவபெருமானுக்கு எதிரில் இருக்கக்கூடிய நந்தி வந்து தனது தலையை திருப்பி தட்சிணாமூர்த்தியை வந்து பார்த்த கோலத்தில் காணப்படுறது ஒரு தனி சிறப்பு. மேலும் இந்த தலத்தில் இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தி தமிழகத்திலேயே மிகப்பெரிய தட்சிணாமூர்த்தியாகவும் அர்த்தநாரீஸ்வரர் கோலத்தில் வந்து அருள் பாலிக்கிறது ஒரு தனி சிறப்பு. மேலும் இந்த தலத்தில் இருக்கக்கூடிய சிவலிங்கத்துக்கு நடுவில் பார்த்தோம் அப்படின்னா இயற்கையாகவே வந்து ஒரு சர்ப்பம் வந்து ஊர்ந்து செல்கிற மாதிரி ஒரு அமைப்பு வந்து காணப்படும். ராகுகேது தோஷம் நீங்கும், குரு தோஷம் நீங்கும் வழிபாடு செய்ய வேண்டிய சக்தி வாய்ந்த தலமாக இந்த ஆலயம் வந்து காணப்படுது. கரவீரத்தில் வந்து சிவன் பார்வதி திருமணம் நடைபெற்ற பிறகு சிவன் பார்வதி இருவரும் ஒரு இரவு தங்கி சென்ற தலம் அப்படிங்கிறதுனால இந்த ஊர் வந்து ராப்பட்டீஸ்வரம் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுது. ராப்பட்டீஸ்வரம் தலத்தை தரிசனம் செய்கிற பிறகு நாலூர் மயானம் சென்று அங்கே வந்து நமது மதிய உணவை எடுத்துக்கொண்ட பிறகு நாலூர் மயானத்தில் அருள் பாலிக்கக்கூடிய ஞான பரமேஸ்வரரை வந்து தரிசனம் செய்த பிறகு நாச்சியார் கோயில் சென்றோம். நாச்சியார் கோயில் சென்று அங்கே வந்து சனி பகவான் வந்து குடும்பத்தோடு அருள் பாலிக்கக்கூடிய தலத்தை வந்து தரிசனம் பண்ணுறோம். இந்த தலத்தில் வந்து சனி பகவான் வந்து மங்கள சனியாக வந்து அருள் பாலிக்கிறாரு. இந்த தலத்தில் வந்து நம்ம வழிபாடு செய்யும் பொழுது சனி தோஷம் மற்றும் மாந்தி தோஷங்கள்லாம் நம்ம விட்டு நீங்கும். மங்கள சனி பகவானை தரிசனம் செய்த பிறகு திருநறையூர் சென்று அங்கே அருள் பாலிக்கக்கூடிய சித்தநாதர் ஆலயத்தை வந்து தரிசனம் பண்ணுறோம். இந்த தலத்தில் வந்து பார்த்தோம் அப்படின்னா மகாலட்சுமி அன்னை வந்து மழலை வடிவில் வந்து காணப்படுவாங்க. மகாலட்சுமி அன்னை வந்து தோன்றிய தலமாக இந்த ஆலயம் வந்து காணப்படுது. இந்த தலத்தில் வந்து வழிபாடு செய்யும் பொழுது மன அமைதி வந்து கிடைக்கும், சகல விதமான ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும். இந்த ஆலயத்தோட பிரகாரத்தில் இருக்கக்கூடிய கோரக்க சித்தருக்கு ஒவ்வொரு வாரம் வியாழக்கிழமையில் வந்து பார்த்தோம் அப்படின்னா நல்லெண்ணெய் அபிஷேகம் செய்வாங்க. அந்த அபிஷேகம் செய்யப்பட்ட நல்லெண்ணெயை வந்து வாங்கி நமது உடலில் வந்து தேய்த்து கொள்ளும் பொழுது சர்ம சம்பந்தமான கோளாறுகள், அதாவது இந்த ஸ்கின் டிசீஸ், தோல் நோயெல்லாம் நம்ம விட்டு நீங்கும் அப்படின்னு சொல்லி நம்பிக்கையாக வந்து காணப்படுது. இந்த பன்னெண்டு ஆலயங்களையும் வந்து நாம் தரிசனம் செய்த பிறகு மாலை சரியாக ஒரு ஐந்தரையிலிருந்து ஆறு மணிக்குள்ளார வந்து நம்ம வந்து திருநறையூர்லேருந்து கிளம்பி நேரடியாக திருச்சிக்கு வரோம். திருச்சியில் வந்து இரவு ஒம்பது மணிக்கு திருச்சி ரயில் நிலையம் மற்றும் பஞ்சப்பூர் பேருந்து நிலையத்தில் வந்து யாத்திரையில் கலந்து கொண்ட பக்தர்களை வந்து நம்ம வந்து இறக்கி விடுறோம். இதுதான் வந்து நமது பயண திட்டம். பக்தர்கள் வந்து ஆலயத்தை வந்து தரிசனம் செய்ய எடுத்துக்கொள்ளக்கூடிய நேரம் இயற்கை சூழ்நிலைகளுக்கு ஏற்ப ஆலயத்தோட தரிசனத்தோட எண்ணிக்கையை வந்து கூட்டவோ அல்லது குறைக்கவோ வந்து நிர்வாகத்திற்கு வந்து அனுமதி உண்டு. அனைவரும் இந்த ஆன்மீக யாத்திரையில் கலந்து கொண்டு எல்லாம் வல்ல இறைவனோட அருளை வந்து பெறுமாறு கேட்டுக்கிறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உன்னுடையதே. அருளாளா அருணாச்சலா. நன்றி. ஓம்.